எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். அதிகாலை, அதாவது ஆறு மணிக்கு மேலே, மாலை வந்து ஐந்து மணிக்கு மேலே சூரிய இயற்கை உண்மை ஆண்டவர் சூரிய வழிபாடு நம்ம வந்து தியானம், அதாவது அதை தியானம்னு சொல்லலாம், இயற்கை உண்மை சூரிய வழிபாடுன்னு சொல்லலாம். அதனால் அந்த காலையில் வந்து எட்டு மணிக்கு மேலே வந்து சூரியனை நம்ம பார்த்து இரண்டு கண்கள் இருக்கும். இரண்டு கண்களுக்கு இடையில புருவ மத்தி, இந்த புருவ மத்தி தான் அக்கெழுத்து, உயிரெழுத்துக்கள் வரக்கூடிய அக்கெழுத்து, அதாவது புருவ மத்தி நெற்றிக்கண். அதே போல் இந்த சிற்சபை, பொற்சபை, ஞான சபைன்னு சொல்லுவாங்க. சூரியகலை, சந்திரக்கலை, அக்னிக்கலைன்னு சொல்லுவாங்க. வடகலை, பிங்கலை, சுழுமுனைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புருவ மத்திக்கு இடையில நம்ம கவனத்தை இந்த இடத்துல கவனத்தை வச்சு இரண்டு கண்களால் சூரியனை இந்த கவனத்தில் இந்த இடத்துல கவனத்தை வச்சு நம்ம சூரியனை வந்து வழிபாடு பண்ணணும். இரு கண்களால் பார்க்கணும். ஒரு ஐந்து நிமிடம் வந்து பார்த்துட்டு கண்களை மூடி அந்த சூரியன் அவையே இந்த சுவாசத்தை கவனிச்சிங்கன்னா திரும்ப அந்த சுவாசம் உள்ளே இழுக்கிற இல்லைங்களா, உள்ளே இழுக்கிறது வெளியே விடுறது. ஸோ ரேசகம், பூரகம், கும்பகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உள்ள சுவாசத்தை வந்து உள்ளே இழுக்கிறதையும் வெளியில் போகிறதையும் புருவ மத்தியில் கவனத்தை வச்சு நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் புறத்தில் பார்த்த சூரியன் அகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திரை, அந்த காட்சி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அப்படி தெரியுதுன்னா உங்களுடைய மனம் வந்து ஒரு நிலையில், ஒரு ஒருமை நிலையில் இருக்குது, ஒரு நிலையில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இந்த ஒரு தியான வழிபாடு நம்ம செய்யும்போது வந்து நமக்கு வந்து கண் விரைவாக புரை விழாது, கண் தெளிவான பார்வையாக இருக்கும், கண்ணாடி போட வேண்டிய அவசியம் அல்ல. அதே போல் சூரிய வழிபாடு செய்கிறதுனால நமக்கு ஏழு திரை வள்ளலார் சொல்லுவார். கருமை திரை, பச்சை திரை, நீலத்திரை, பொன்மை திரைன்னு ஏழு திரை இருக்கும். அந்த திரைகள் எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா இந்த சிரசில் இருக்குது. ஸோ அந்த திரை திரைகள் எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே தத்துவங்கள் தான், அசுத்த மாயாகாரிய தத்துவங்கள். அந்த தத்துவங்கள் எல்லாம் இந்த வழிபாடு செய்ய செய்ய கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள் போக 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 நீங்கும். அதில் வந்து விசாரம் பண்ணணும், இந்த வழிபாட்டிலையும் இருக்கணும், ஒழுக்க நெறியிலையும் வள்ளலார் ஒழுக்க நெறி வகுத்து கொடுத்துருக்காரு. அந்த ஒழுக்க நெறி, உணவு நெறி, இதிலெல்லாம் இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த திரைகள் வந்து குருவருளாலும் திருவருளாலும் கண்டிப்பாக நீங்கும். ஸோ இப்போ நம்ம சூரியனை நம்ம பார்க்கலாம். சூரியன் இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா ஐந்தரை மணிக்கு மேலே ஆகுது. மாலை சூரியன் வந்து மறையக்கூடிய நேரம். காலையிலேருந்து அதிகாலையில் இருந்து மாலை வரைக்கும் நம்முடைய தந்தையாகிய சூரியன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் வந்து வாழ வச்சு உணவு கொடுத்து, உடலுக்கு பலத்தை கொடுத்து, அறிவை கொடுத்து, தெளிவை கொடுத்து, ஞானத்தை கொடுத்துட்ருக்காரு.
மறைவு மறைந்துட்டு திரும்ப அதிகாலையில் வந்துடுவார். இரவு சந்திரனாகிய நம்மளுடைய தாய் வருவாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சூரியனால தான் சந்திரன் வந்து ஆற்றல் கிடைக்குது. சூரியனுடைய ஆற்றல்ல இருந்து தான் சந்திரனுக்கு போகுது, சந்திரனுடைய ஆற்றல்ல இருந்து தான் நட்சத்திரங்களுக்கு போகுது. அப்போ இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆற்றல் கொடுக்கறது தான் எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல சிவம்னு சொல்லுவாங்க. அது அருட்பெரும் ஜோதி ஆண்டவன்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு அது ஒரு விளக்கம் சொல்லணும்னா, முச்சுடர்களும் திருவருட்பால வள்ளலார் சொல்லியிருப்பார் அகவல்ல, முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லுவார். சிற்சபை பொற்சபை ஞான சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய வலது கண் இடது கண் நெற்றிக்கண், சிவனுடைய நெற்றிக்கண் சொல்லுவாங்கல்ல, புருவ மத்திய இடையில தான் உங்களுடைய சுழுமுனையாகிய நெற்றிக்கண் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சூரியன் சூரியன் தான் உள்ள உங்களுக்கு ஆத்மாவாக இருக்குது. அதுதான் உங்களுக்குள்ள உண்மை வடிவமாக இருக்குது. அது என்ன அதில் நிறம் வந்து வள்ளலார் சொல்லுவாருன்னா, உங்களுடைய ஆன்மாவுடைய நிறம் வந்து மஞ்சள் நிறம் வந்து முப்பது சதவீதமும் வெள்ளை நிறம் வந்து எழுபது சதவீதமும் இருக்குன்னு சொல்லுவார். நீங்கள் ஒரு விளக்கு நீங்கள் போடுறீங்கன்னா அந்த விளக்குல ஜோதி பாருங்கள், அவுட்டரில் ஜோதியோடைய வெளியில் வந்து புறத்தில் பார்த்தீங்கன்னா செங்கலர்லேயும், அப்புறம் இப்போ வந்து சூரியன் வந்து ம இப்போ இந்த நேரத்தில் செங்கலரில் இருக்குது. அதே போல் உள் உள் ஒளியை பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதுக்கப்புறம் உள்வொளி, அதுக்கு உள்வொளியை பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். வெள்ளையாக இருக்கக்கூடியது எழுபது சதவீதம், மஞ்சளாக இருக்கக்கூடியது வந்து முப்பது சதவீதம் இருக்கும். அதனால் இந்த இதுதான் நம்மளுடைய ஆத்மா அப்படின்னு வள்ளலார் அவர்கள் சொல்லுவார். அதாவது தொப்புள்ள இருந்து, அதாவது நம்மளுடைய தொப்புள்ள இருந்து நம் புருவ மத்திக்கு ஈரா, அதாவது நாபி முதல் புருவ மத்தி ஈராக ஒரு நாடி ஓடுது அப்படின்னு சொல்லுவார். அதில் ஒரு ஜவ்வு ஒன்று ஏறவும் இறங்கவும் தொங்குது. அதனுடைய அடிப்புறம் மஞ்சள் வண்ணமும் மேல் மேல்புறம் மஞ்சள் வண்ணமும் அடிப்புறம் வெண்மை வண்ணமும் சொல்லுவார். ஸோ அதுதான் வந்து ச வள்ளலாருடைய சன்மார்க்க கொடி. அது வள்ளலாருடைய சன்மார்க்க கொடி இல்லை, நம்மளுடைய ஆத்ம கொடி. அதுதான் நம்மளுடைய உயிர்கொடி. அதுக்கு அவர் பாடல் எழுதியிருக்காரு. சிற்சித்தி, அதாவது அந்த அந்த ஆன்மாவுக்கு பாடல் எழுதியிருக்காரு. தைபூசம் தைபூசம் வந்து ஒரு நெருங்கிருச்சு. வரக்கூடிய பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வடலூரில் சத்திய ஞான சபையில் ஆறு கால ஜோதி தரிசனத்தில் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஐந்து கால ஜோதி தரிசனம் நடைபெறும். பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைவான ஆறாவது கால ஜோதி தரிசனம். ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. அதில் ஏழு திரைங்கிறது நம்மளுடைய சிரசில் நமக்குள்ள பல ஜனனத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினையால் தத்துவங்களால் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்குது. அந்த திரையெல்லாம் நீங்கிறது நீங்கிறது வெளியில் தத்துவமாக வள்ளலார் அவர்கள் வந்து அந்த திரையை நீக்கி ஜோதி தரிசனம் வந்து வள்ளலாரே தொடங்கி வச்சிருக்காரு. அது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் வள்ளலார் அவர்கள் மேட்டுக்குப்பத்தில் இறைவனோடு இரண்டரை கலந்தார். அது வந்து பதிமூணாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் புதன் வியாழக்கிழமை வந்து மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் அங்கே தான் அவர் ஐயா வந்து இந்த பிரபஞ்ச பேருடலாக்குனார், சுத்த பிரணவ ஞான ஒளி தேகமாக்குனார். ஸோ அங்கே வந்து மதியம் பதினொன்று பன்னெண்டு மணி அளவில் வந்து திருவறை தரிசனம் வந்து திறந்து அங்கே ஜோதி வந்து உள்ளே வைப்பாங்க. அது எல்லாரும் மக்கள் வந்து ஆவலோட பார்ப்பாங்க. உலக நாடு மக் உலக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்லாமல் வள்ளலாருடைய சன்மார்க்க நெறியை தெரிஞ்ச எல்லாரும் உலகத்தவர்களும் விமானம் மூலியமாகவும் ட்ரெயின்லேயும் வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க, வெளியில் இருக்கக்கூடிய எல்லாரும் வருவாங்க. அன்னைக்கு தாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் எல்லாருமே வடலூர் வடதிசைக்கு வருவாங்க, வடலூர் வருவாங்க. அதனால் தை மாதம் தைப்பூசம் வந்து ரொம்ப முக்கியமான நாள். வந்து என்னென்னா சூரியன் வந்து கிழக்கு திசையிலையும் சூரியன் வந்து கிழக்கு திசையில் உதிக்கும், சந்திரன் வந்து மேற்கு திசையில் மறையும். அதே போல் நடுவில் என்னென்னா எல்லாம் வல்லமாகிய சிவம், சுத்த சிவம், அதுதான் அருட்பெருஞ்சோதி என்றுன்னு சொல்லுவோம். அது வந்து தை மாதத்தில் வர தைப்பூசம் அன்னைக்கு பௌர்ணமி. அதனால் தைப்பூச பௌர்ணமி அந்த நன்னாளில் தான் வந்து எல்லா சித்தர்களும் வந்து ஞானம் பெற்றாங்க, இறைவனோட இரண்டரை கலந்தாங்க. அப்போ தைப்பூசம்னாவே நமக்கு எல்லாருக்கும் நினைவு வர்றது என்னது? முருகப்பெருமான் தான். ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான், சூரசம்ஹாரம், இதெல்லாமே தத்துவங்கள் தான். வள்ளலார் முருகன் யார், விநாயகர் யார், சரஸ்வதி யார், லட்சுமி யார், நாராயணர் யார், பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஸோ சூரியன், சந்திரன் மொத்தமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வேத நூல்கள் இருக்குது. ஆனால் முற்றிலுமாக முழுமையாக நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கணுன்னா வள்ளலாருடைய திருவருட்பாவில் பாடல்கள்லையும் உரைநடை பகுதியிலையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அப்படி வள்ளலாருக்கு சொன்ன நம் சொன்ன மாதிரி இதுவரைக்கும் எந்த நூல்களையும் எந்த வேத நூல்களையும் மறை நூல்கள்லையும் இல்லை. ஸோ அதனால் வள்ளலார் தான் முழுமையான தீர்வு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் அதுக்கு வள்ளலார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சத்திய ஞான சபை வந்து தர்மசாலை தொடங்கி சத்திய ஞான சபை வந்து அந்த இடத்துல சத்திய ஞான சபை ஐயாவுடைய ஐயாவுடைய அருளாலேயே குருவருளாலும் திருவருளாலும் சத்திய ஞான சபை கட்டப்பட்டு அங்கே ஐயா வந்து ஜோதி தரிசனம் தைப்பூசத்தன்னைக்கு தொடங்கி வச்சார். அது தொடர்ந்து இன்னைக்கு வந்து தொடர்ந்து அந்த ஜோ தைப்பூச ஜோதி தரிசனம் வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. அதனால் வடலூர் எல்லாமே குடும்பத்தோடு வருவாங்க. அங்கே வந்து எல்லாரும் நீங்கள் வந்து தங்கலாம். அதுக்கு அங்கே சபைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வெட்ட வெளியிலையும் நீங்கள் ச ஸ்டே பண்ணலாம். வ அது வந்து ப பத்தாந்தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை நாளைக்கு, அதாவது நாளைக்கு வந்து காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே கொடியேற்றி, சன்மார்க்க கொடியேற்றி, சுத்த சன்மார்க்க சமரச சுத்த சத்திய சன்மார்க்க ஆன்ம கொடியேற்றி பதினோராம் தேதி ஜோதி தரிசனம் நடைபெறும். பன்னிரெண்டாம் தேதி ஒரு அதிகாலையில் ஒரு ஜோதி தரிசனம் அஞ்சரை மணிக்கு. பதிமூணாம் தேதி வந்து சித்தி வளாக திருமாளிகை தரிசனம் நடைபெறும் பன்னெண்டு மணி அளவில் மதியம். அதனால் எல்லாரும் குடும்பத்தோடு வருவாங்க. மூணு நாள் வந்து எல்லாரும் ஸ்டே பண்ணுவாங்க. அங்கே நிறைய நித்திய அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க, அதாவது இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதுக்கள், நிறைய சாதுக்கள் வருவாங்க. சிவனடியார்கள் நிறைய பேர் வருவாங்க. குருமார்கள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களெல்லாம் சந்திக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னா அது கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேயே வடலூரில் மட்டும்தான் அது நீங்கள் அதை பார்க்க முடியும். ஸோ திருவண்ணாமலையில் பார்க்கலாம். ஸோ அது அதை விட இன்னும் வந்து வடலூரில் வந்து வடலூர் பெருவெளியில் வந்து நீங்கள் எல்லாரையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. அவங்கக்கிட்ட நீங்கள் குடும்பத்தோடு வந்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய ஞானம், உங்களுடைய அறிவு பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஆண்டவர் வந்து யாரை யாரை சந்திக்க நினைக்க அவர் என்ன தீர்மானம் பண்ணுறாரோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நீங்கள் இந்த தைப்பூசம் நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் அறிவு, தெளிவு, ஆரோக்கியம், வீட்டில் ஒரு அமைதி, செல்வம், அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, எந்த ஒரு பிரச்சனை தடையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தைப்பூசத்துலேருந்து இருக்கும். அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தைப்பூசத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு மாற்றம் மாற்றம் நடக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கலாம் கண்டிப்பாக அங்கே வடலூர் வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு வருட பிரார்த்தனை வைங்க. திருமணம் ஆகாதவங்களும் சரி ஒரு வருட பிரார்த்தனை வைங்க. அங்கே வந்துட்டு எல்லாரும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தர்மசாலையில் அங்கே இருக்கக்கூடிய தர்மசாலையில் அரிசியோ பருப்போ கண்டிப்பாக உங்கள் கையில் என்ன உள்ளது அதில் நூறுரூவா இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா இருந்தாலும் சரி, ஒரு கிலோ அரிசியோ ரெண்டு கிலோ அரிசியோ, ஸோ காய்கறிகள், அதாவது அரிசி பருப்பு, இந்த மாதிரி உங்களால் முடிந்ததை இயன்றதை அது உங்களுடைய கையிருப்பை பொறுத்து நீங்கள் கண்டிப்பாக தர்மசாலையில் குடு வாங்கி கொடுத்துட்டு தர்மசாலை தான் ஃபஸ்ட்டு போகணும். தர்மசாலைக்கு போயிட்டு நீங்கள் அங்கே அரிசியோ பருப்போ வாங்கி கொடுத்துட்டு வள்ளலாருடைய கையால் அது தொடங்கி வைக்கப்பட்ட அணையா அடுப்பு அதை பார்த்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கேயே தர்மசாலையில் உணவு அருந்திட்டு அதுக்கப்புறம் சத்தியஞான சபைக்கு வாங்க. உணவு அருந்திட்டு முடிஞ்சால் நீங்கள் அங்கே உணவு பரிமாறலாம், கொஞ்ச நேரம் வந்து வேலை செய்யலாம். ஸோ கர்ம வினையெல்லாம் இப்படி தான் நீங்கும். அதனால் அன்ன உபசரிப்பு வள்ளலார் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படிங்கிறாரு. சம்சாரிகள் இல்லறத்தார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஜீவகாருண்யத்தை ஒரு ஒழுக்கமாகவே வழிபாடாகவே நீங்கள் தொடர்ந்து அதை நீங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக இறைவனுடைய அருளை பெறலாம், பிறவா இரவா கதி பெறலாம்னு சொல்கிறாரு. அது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் உரைநடை பகுதியில் மிக அற்புதமாக ஐயா வந்து எழுதியிருக்காரு. அதனால் ஔவையார் எல்லாருமே சொல்லுவாங்க, மனித பிறப்புங்கிறது இறைத்தன்மை பெறுவதற்காக தான். ஸோ நம்ம அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இயற்கை உண்மை மார்க்கம். ஸோ அதனால் வந்து என்னென்னா நாம் எப்பயுமே இயற்கையோட எப்பயுமே ரொம்ப நெருங்கி இருக்கணும். நம்ம இயற்கையோட ஆனந்தமாக எப்பயுமே ஒரு ஆனந்தமாக இயற்கையை நேசித்து இயற்கை உண்மை வழிபாடோடு இருக்கணும். எப்பயுமே கொஞ்சம் சாந்த நிலையில் இருக்கணும்னா வள்ளலாருடைய உணவு நெறிகளை கடைபிடிக்கணும். வள்ளலார் சொல்லி கொடுத்த இந்த உடலுக்கான ஒழுக்கம், உயிருக்கான ஒழுக்கம், அந்த மனம்னு ஒன்று இருக்குது, மனதுக்கான ஒழுக்கம், அப்புறம் ஆன்மாவுக்கான ஒழுக்கம் எழுதியிருக்காரு.
ஸோ இந்த நான்கு ஒழுக்கங்கள் வள்ளலார் கொடுத்துருக்காரு. அதைப்படி நம்ம இப்போ கடைபிடிச்சி அது மூலிகையெல்லாம் சொல்லியிருக்காரு. கரிசாலை, முது முசுமுசுக்கை, தூதுவளை, வல்லாரை, புளியாரை, அயன்செந்தூரம், தாமரை பசும் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த ஒரு புலால் மறுக்கணும். முதல் அடிப்படை வந்து மாமிசத்தை தவிர்க்கணும். கொலை புலை தவிர்த்தவர்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதினும் சத்தியஞான சபையில் போட்டிருப்பார். ஸோ மனிதன் மனித பிறப்பே இறைத்தன்மை அடைவதற்காகத்தானே. அதனால் நாம் அந்த ஒரு மாமிசம் பிற உயிரை கொன்று சாப்பிடுவது இறைவனுக்கு சம்மதம் அல்லன்னு எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதனால் திருவள்ளுவர் கூட கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படிங்கிறாரு. அதனால் இறைவன் இறைவனுடைய அருளை பெறணும், இனிமேல் இந்த பூமியில் பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சா முதல் அடிப்படை மனிதனை மனிதனுடைய முதல் அடிப்படை ஒழுக்கமே வந்து பிற உயிர்களை கொன்று அந்த உடலை சாப்பிடக்கூடாது. தாவரங்கள் தான் நமக்கு எத்தனை காய்கறிகள், பழங்கள், கீரைகள்லாம் இருக்குது. அதுதானே ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிட்டு அதுதானே சத்தாக இருக்குது. அப்போ நேரடியாக நாம் அதை தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாம ஏன் அதை ஒரு உயிரை கொன்று அது தேவையில்லாத பாவத்தை சேர்த்து இன்னும் பிறப்புங்கிற சுழற்சியில் பெருங்கடல் சுழற்சியில் இருக்கணும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார். பிறவிங்கிறது பெரிய கடல் அப்படிங்கிற அது பிறவி சுழற்சி. ஏழு கடலில் இருக்கக்கூடிய மணலை நம்மளால் எண்ண முடியுமா? அந்த மணல் எத்தனை கோடி, அதில் இல்லை கணக்கில் குறிப்பிடப்படாத அந்த மணலுடைய எண்ணிக்கையை போல் ஏழு கடல் மணல் எண்ணிக்கையை போல் நீங்கள் பிறப்புங்கிற சுழற்சியில் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து உடனடியாக மனித பிறப்புங்கிறது உடனடியாக கிடைச்சிராது. அரிது அரிது மானிடரை பிறத்தல் அரிதுங்கிற மாதிரி உடனடியாக மனித தேகம் கிடைச்சிராது. ஸோ இதனுடைய பயன் நல்லா தெரிஞ்சவங்க எல்லாமே கண்டிப்பாக இந்த உலகியல் வாழ்க்கையிலேருந்து சாதாரண உலகியல் வாழ்க்கையை விட்டு உண்மையான ஆத்ம வாழ்க்கை, உடல் உயிருக்கான ஒழுக்க வாழ்க்கையை வாழ்வாங்க. அதெல்லாம் நம்ம வாழணும். இப்போ நம்ம அதெல்லாம் நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழல்லேருந்து நம்ம எல்லாமே நம்மளுடைய நிலை மாறணும். ஒரு அமைதியாக, ஒரு சாந்தமாக, ஒரு இயற்கையான ஒரு எளிமையான வாழ்க்கையை குருவருளாலும் திருவருளோட வாழணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல சித்தர்கள் ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. அதில் வருடத்தில் வரக்கூடிய தைப்பூச நன்னாள்லாம் வடலூர் வாங்க. வடலூர் மாதங்கண்டா பூசம் நடைபெறும். ஸோ அதிலெல்லாம் கண்டிப்பாக எல்லோரும் தவறாமல் வந்து நீங்கள் போயிட்டு வரணும். ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். அங்கே சாதுக்கள், நிறைய சன்மார்க்க அன்பர்கள் எல்லாமே கடைபிடிக்கிறவங்க வருவாங்க. ஸோ நிறைய விளக்கங்கள் கிடைக்கும். அப்போ எப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும்? இந்த மனித பிறவியால் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த மனித பிறப்பில் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதை தெரிஞ்சிக்காமல், முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதை நம்மளுடைய பிறப்பு இறப்புங்கிறது ஒன்று நடக்குது, இதை நம்ம எப்படி மீண்டு நம்ம இந்த பூமியில் இனிமேல் பிறக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா நம்ம இதனுடைய நோக்கம் முழுமையாக யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. பிறந்து வரோம், படிக்க வைக்கிறாங்க, கல்யாணம், திருமணம், வேலை, இப்படியே போயிடுது. ரைட்டு, இதெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் நம்ம தொழிலில் எப்படி தொழில், என்ன தொழில் செய்யலாம், என்ன வேலைக்கு போகலாம், எப்படி பணத்தை ஈட்டலாம் அப்படின்னு பணத்து மேலே நாட்டம் இருக்குது. எல்லாத்து மேலேயும் என்ன உணவு சாப்பிட்லாம், எங்கே போய் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், அந்த கடையில் சுவை நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, இது நல்லா இருக்குமான்னு யோசிக்கிறோம். ஆனால் எதை தெரிஞ்சிக்க வே தெரிஞ்சுக்கணுமோ அதை நாம் எப்பயுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஸோ புராண இதிகாசங்களில் அதுவும் பெரியோர்கள் மேலோட்டமாக சொன்னதை வச்சு நம்ம ஏதோ எப்படியோ ஒன்று மேலோட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் நம்ம பிறப்பு சுழற்சியில் போய் இந்த பூமியில் திரும்ப எப்படி இந்த துன்பத்தை விட இன்னும் பல மடங்கு துன்பங்கள் அதிகரிக்கும். இந்த இப்போ இருக்கக்கூடிய பல ஜனத்தினுடைய கர்ம வினையை நம்ம இந்த பிறவியில் நீக்கிறோமா இல்லையாங்கிறத விட அடுத்த பிறவியில் இன்னும் மேலும் மேலும் கூடிக்கும். அது இந்த பிறவியில் அறியாமையில் இந்த மாதிரி நல்ல ஒழுக்கங்கள்லையும் இந்த விஷயம் தெரியாமல் வாழ்கிறதுனால மேலும் மேலும் பிறப்பு சுழற்சியில் நம்ம வந்து மாட்டிக்கிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி தெரிஞ்சுக்கணுன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி பௌர்ணமி நாள், சிவராத்திரி நாள், பௌர்ணமி நாள், வர வா வாரத்தில் வந்து வியாழக்கிழமை நாள்கள்லாம் வந்து நீங்கள் வந்து சித்தருடைய ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. ஸோ பௌர்ணமியில் சித்தர்கள் ஜீவசமாதி, நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இப்போ நம்ம சேலத்துலேருந்து பேசுகிறோம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சமலை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது சேலம் கஞ்சமலை. இந்த கஞ்சமலையில் வந்து பதினஞ்சு சித்தர்களில் முக்கியமாக வந்து திருமூலர், போகர், அதுபோல் புலிப்பாணி தேவர், அவருடைய சீடர் புலிப்பாணி தேவர், கால் கஞ்சமலையான் காலாங்கிநாதர் சித்தர், பரமானந்தர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர். இவங்கெல்லாம் வந்து தவம் செஞ்சு இந்த மலையில் தவம் செஞ்சு ஞானம் பெற்ற இடம். இந்த மலையில் ரெண்டு சித்தர்கள் இருக்காங்க. கஞ்சமலையான் அப்படிங்கிறவர் பெரியவர் மேலே இருக்கார், மலைக்கு மேலே. காலாங்கிநாதர்ங்கிறவர் கீழே. ஸோ இவங்க இவங்கெல்லாம் வள்ளல திருமூலர் சொல்லுவார், எண்ணிலி கோடி இருந்தேன் இக்காயத்தை மூலன் உடம்புல மூவாயிரம் வருஷம் இருந்து திருமூ திருமூலர் வந்து மூலனுடைய உடம்பு, மூலன் அவன் பேர் மூலன், அவனுடைய உடம்புல இருந்ததுனால திருமூலர்னு பேர் வந்தது. ஸோ திருமூலர் வந்து மூவாயிரம் வருடம் உடம்புல இருந்து வருடத்திற்கு ஒரு பாடல் எழுதி திருமந்திரத்தை கொடுத்தாரு. ஸோ இங்கேருந்து அவர் வந்து சிதம்பரத்தை நோக்கி போயிட்டு அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில்லையே அவர் வந்து இறைத்தன்மை ஆயிட்டார். இந்த இவருடைய சீடர், திருமூலருடைய நேரடி சீடர் தான் வந்து கஞ்சமலையான் காலாங்கிநாதன் சொல்லுவாங்க. ஸோ இவருடைய சீடர் தான் கஞ்சமலான கஞ்சமலையானுடைய சீடர் தான் போகர், பழனியில் இருக்கார். அவருடைய சீடர் தான் புலிப்பாணி தேவர். ஸோ பரமானந்தர், கோரக்கர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர், கோரக்கர் சித்தர் இவங்கெல்லாம் திருப்பதி போயிட்டாங்க. ஸோ எல்லாமே அகத்தியர்ல எல்லாம் முருக வழிபாடு, தத்துவங்கள், சிலை சிலையை உருவாக்கி சிலை மலைகளில் வச்சு வழிபாடு செஞ்சு அங்கேயே இறைத்தன்மை அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதில் முக்கியமான மலை கஞ்சமலை. இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களில் கஞ்சமலை சித்தரை சித்தரை வழிபடலாம். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு, பைரவருக்கெல்லாம் பால், பழம், உணவு எல்லாம் கொடுக்கலாம். அதே போல் சேலத்தில் மாயம்மா சித்தர் ஜீவசமாதி இருக்குது, அங்கே நாம் போயிட்டு வரலாம். வாரங்கண்டா வியாழக்கிழமை, சனிக்கிழமை, நம்மளுக்கு என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோ, நாள் கிடைக்குதோ அன்னைக்கு போயிட்டு வரலாம். அதுபோல் இன்னும் வந்து ஓமலூரில் சரபங்க முனீஸ்வரருடைய ஜீவசமாதி இருக்குது, அங்கே நம்ம போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சித்தருடைய ஜீவசமாதிக்கு நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு அந்த கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய பைரவர், அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கு உணவு நம்ம உணவளிக்கணும். உணவளிச்சுட்டு நம்ம இந்த வேலை முக்கியமான வேலை, கோயிலுக்கு போனால் ஜீவகாருண்யம் செய்யணும். அதுபோல் வீட்டில் தினமும் நம்ம காக்கா குருவி பறைகள் பறவைகளுக்கு எல்லாமே ஜீவகாருண்யம் பண்ணலாம். சாப்பாடு வைக்கலாம், எறும்புக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இயற்கை இயற்கை உள்ள இயற்கையில் இறைவனுடைய அருளால் படைக்கப்பட்ட நம்முடைய சகோதர உறவுகளுக்கெல்லாம் ஜீவகாருண்யம்ங்கிற அந்த உபசரிப்பு தொடர்ந்து நம்ம அதுவே வழிபாடாக நம்ம செஞ்சுக்கிட்டு அதுவே தியானம் யோகம் தவமாக இருந்து நம்ம வந்தோமா, தொடர்ந்து நாம் அதுவே யோகம் தியானம் தவமாக இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிக ஆகச்சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். இறைவனுடைய அந்த திருவருள், அந்த ஒளிவட்ட அந்த அருள்வட்ட பாதைக்குள்ளே நம்ம போயிடுவோம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் இந்த தைப்பூசத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வடலூர் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் ராமலிங்கம் திருவருட்பிரகாச வள்ளலார் வந்து கூறியிருக்காரு. ஸோ வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளைக்கு கொடி கட்டுறாங்க. திங்கட்கிழமை பத்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைக்கு வந்து சன்மார்க்க கொடி கட்டுறாங்க. பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ஐந்து கால ஜோதி தரிசனம். முதல் ஜோதி தரிசனமாக காலை ஆறு மணிக்கு ஜோதி தரிசனம் நடைபெறும். ஒவ்வொரு ஜோதி தரிசனமும் ஒரு மணி நேரம் நடைபெறும். ஸோ வந்து எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. வரவங்க எல்லாம் அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்குலாம் இடம் இருக்குது. உணவை பற்றி கவலைப்பட வேண்டாம். உணவுலாம் அங்கே நிறைய எப்போவுமே நித்திய அன்னதானம் தொடர்ந்து வந்து நித்திய அன்னதானம் உபசரிப்பு நடைபெறுது. வரும்போது நீங்கள் என்னென்னா உங்களுக்கு ஏதாவது மூட்டு வலி கை கால் வலின்னா ஒரு எமர்ஜென்சினா ஒரு தலைவலிக்கு ஒரு தைலம், ஸோ கை கால் மூட்டு வலிக்கு தைலம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. குழந்தைகள் வர மாதிரி இருந்தால் குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே பாதுகாப்பாக உடை, என்ன உடை பெட்ஷீட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ வந்து ஒவ்வொரு பகுதியிலேருந்தும் ட்ரெயின் வருது, பேருந்து வருது. நீங்கள் காரில் வரலாம், பைக்கில் வரலாம். பாதுகாப்பாக வாங்க, பத்திரமா வாங்க. எப்பயும் வீட்டில் அங்கேருந்து வரும்போது வீட்டில் ஒரு விளக்கு ஜோதி ஏற்றி வச்சு உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, முருகனை நினச்சாலும் சரி, அல்லது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி வள்ளலார் திருவடிகள், சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி, திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகள் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி ஏற்றிட்டு எங்கேவா இருந்தாலும் எங்கே கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றிட்டு வாங்க. ஸோ எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்ல அருள் பெற்று இனி இந்த பூமியில் மனித பிறப்பு எடுக்க வேண்டாம், எல்லா உயிர்களையும் இன்புல எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையிலிருந்து நாம் வந்து எல்லாரும் வந்து இறையருளை பெற்று இன்புற்று வாழலாம். எல்லாரும் வடலூருக்கு வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.